ஓரளவுக்கு எழுதி வச்சதெல்லாம் படிச்சாச்சு. சரி சரி, ஓகே, மிக்க நன்றி. தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ். நீ கீழே இறங்குனாதான், நீ கீழே இறங்குனாதான் ஃபைல்ஸ் படத்துக்கு டிக்கெட் உனக்கு ஃப்ரீயா தரேன், தயவு செஞ்சு கீழே இறங்கு. மறுபடியும் பாத்தீங்களா? எனிவே இன்னைக்கு நான் திட்டு வாங்குறது உறுதின்னு தான் நினைக்கிறேன். ஏடா கூடமா எதுவும் போட்டு விட்டுறாதீங்கப்பா. நான் எப்பவுமே விஜய் சாரோட ரசிகர் தான், சரிங்களா? அப்படி போடாதீங்கப்பா, நீங்கள் எதனா ஒன்று போட்டு விட்டுறீங்க. இன்ன வரைக்கும் இந்த கூலுன்னு பேர் வர்றதுக்கு காரணம் விஜய் சார் தான். அது நிறையா பேருக்கு தெரியுமா இல்லைன்னு தெரியல. துள்ளாத மனம் துள்ளுலேருந்து இந்த டாலர் தான் போட்டிருக்கேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ விஜய் சார் எதுனா ஒன்று பண்ணாக்க அதை வச்சு ஏதோ ஒன்று போடுறாங்க, ஒரு வருமானம் வருது அவங்களுக்கு. அது மட்டுமா, தொப்பி விற்கிறாங்க, விஜய் சாரோட கட்சி பேர் போட்டு துண்டு விற்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பயன் இருக்குது. அப்போது அவங்களுக்கெல்லாம் பயன் இருக்கிறப்போ இந்த கூல் சுரேஷ் விஜய் சாரோட ரசிகனாக இருக்கிற நான் நான் பயனடையக்கூடாதா? விஜய் சார்னால இந்த பல்ஸ் பட தட்டு, இந்த பல்ஸ் படத்துக்கு விஜய் சார்னால ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடாதா? சொல்லுங்க. ஏதோ ஒன்று எழுதுங்க சார், ஏதோ ஒன்று எழுதுங்க. நான் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கு தயாரிப்பாளரும் ஜெயிலுக்கு போறதுக்கு பேர் என்ன நவீன் சாரும் ரெடியா இருக்கிறாங்க. நீங்க முடிஞ்சா தில் இருந்தாக்க பல்ஸ் படத்தோட இயக்குனர் மேலையும் தயாரிப்பாளர் வந்திருக்காரா அவர் மேலையும் நீங்க எதனா ஒன்று பண்ணி பாருங்க பார்ப்போம். என்ன எதுவும் பண்ணாதீங்கப்பா, நான் அப்பாவி, சரிங்களா? உங்களையெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம், நன்றி.